MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை சரியாக பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு வங்கக்கடல் அருகாமையில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ச்சியாக நிலவி கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் கிழக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதியை நோக்கி நகரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது கிழக்கு இலங்கை பகுதியின் முதல் காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டை நோக்கி வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஐந்து தினங்களாக அது ஒரே பகுதியில நீடித்து வரக்கூடிய காரணம் என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரி நெகட்டிவ் சோன் என்கின்ற அந்த பக்கத்துல சிஸ்டம் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த நிகழ்வு அந்த பகுதிக்கு போய் முன்னேற முடியாமல் எந்த பகுதியிலும் கரையை கடக்காமல் சென்னையிலேயோ தெற்காந்திராவிலேயோ ஒடிசாவிலேயோ எங்கேயுமே கரையை கடக்க முடியாம தொடர்ச்சியாக அது அதே பகுதிகளில் தாழ்வு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இதோடைய நகர்வுகள் வந்து தமிழ்நாடு மற்றும் கிழக்கு பகுதிகளை நோக்கி காணப்படும். இது ஒரு சுழற்சியாக தமிழ்நாட்டை நோக்கி வர இருக்கிறது. ஸோ இதற்கு இந்த நிகழ்வு, இதற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய நிகழ்வு, இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக தமிழ்நாட்டிற்கு இருபத்தி ஆறாம் தேதிகளுக்கு பிறகும், இதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி எட்டாம் தேதிகளுக்கு பிறகு சுமத்ரா அருகே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகி அது வர இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில தென் தமிழகத்துல ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களிலும், திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கு பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்க முடியும். இன்னைக்கு பொறுத்தவரையில நீங்க விவசாயிகள் வந்து இந்த திருச்சி மாவட்டத்திலையும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல இருக்கீங்கன்னா விவசாய பணிகளை தீவிரப்படுத்துங்க. இன்னைக்கு வந்து மழைப்பொழிவு என்பது மதிய மாலை நேரங்களில் வரக்கூடும். இன்று நள்ளிரவு நேரங்களிலும் மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களை பதிவாகக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நாளை நாளை மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மழைப்பொழிவு சற்று குறைந்து இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி வரை, இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சற்று குறைந்த அளவுல இருக்கும். இந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று நாளையிலிருந்து மூன்று நாட்களுக்கு நீங்க என்ன பணிகள்னாலும் முன்கூட்டியே பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு நான் முன்கூட்டியே நான் என்ன சொல்றேன்னா, நாளை முதல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள என்ன பணிகளை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கணும், விவசாய பணிகள். அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு மற்றும் ஜனவரி ஒன்றுல இருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினோரு நாட்களுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு இடைவிடாது இருக்கிறது. அந்த பதினோரு நாட்கள் மழை என்பது அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் ஒரு பெரும் பாதிப்பாக இருக்கும். வரும் இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, முப்பத்தி ஒண்ணு இந்த தேதிகள் டிசம்பர் வரைக்கும் முப்பத்தி ஓராம் தேதி. அதுக்கு பிறகு வந்து ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இந்த தேதிகள் கிட்டத்தட்ட வந்து ஓவரால் பார்க்கும்போது பதினோரு நாட்கள் கிட்டத்தட்ட வருகிறது. பதினோருல இருந்து பன்னிரெண்டு நாட்கள் கிட்டத்தட்ட வரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில. இந்த தமிழ்நாட்டுல கிழக்கு திசை காற்று மட்டும் கிடையாது, அன்றைய தேதியில ஒரு காற்று சுழற்சியும் இலங்கை அருகாமையில் இருக்கக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றுக்கு பின் ஒன்றாக இந்த குறிப்பிடத்தக்க இப்ப ஐந்தாம் தேதிக்குள்ள, ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள்ள வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. தீவிர சுழற்சிகள், இலங்கை அருகாமையில ஒரு சுழற்சி, சுமத்ரா அருகே ஒரு சுழற்சி, குமரிக்கடல் அருகாமையில ஒரு சுழற்சி என மூன்று சுழற்சிகள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு பின் ஒன்றாக வர இருக்கிறது. இந்த மூன்று சுழற்சிகளுமே கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி ஃபர்ஸ்ட் சர்க்குலேஷன் காரணமாக இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து கனமுதல் மிக கனமழை தொடங்கும். அதற்கு பிறகு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல இந்த மழை தொடர்ச்சியாக இருந்த பிறகு இந்த சுழற்சினால அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு சுழற்சி இலங்கை அருகாமையில வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் மழை கொடுக்கும். அதுக்கு பிறகு ஜனவரி நான்கு மீண்டும் இலங்கை அருகாமையில ஒரு புதிய சுழற்சி உருவாகிறது. இப்படி கன்வெக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுல இருந்து இன்று வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இலங்கை அருகாமையிலேயோ குமரிக்கடல் பகுதியிலேயோ பெரும்பாலான நிகழ்வுகள் நகரல. ஆனா ஐடிசிசெட் விதிகளின் உட்பட்டு பார்க்கும்போது சயின்டிபிக்லி நிகழ்வுகள் குமரிக்கடல் வழியாக ஒரு இரண்டுல இருந்து மூன்று நிகழ்வுகள் எல்லா வருடங்களிலும் பயணிக்கும். அந்த நிலை தற்போது காணப்படுகிறது. அந்த நிலை இப்ப வரணும் அல்லவா, ஏற்கனவே முன்கூட்டியே வந்திருக்கணும், இது சற்று தாமதமாக வருகிறது, அவ்வளவுதான். ஸோ இப்ப குமரிக்கடலை நோக்கி மூன்று நிகழ்வுகள் வர இருக்கிறது. இந்த குமரிக்கடல் நோக்கி வரும்போது மன்னார் வளைகுடா பகுதியில எஸ்எஸ்டி தீவிரமா இருக்கிறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே, ஏன் தெற்காந்திராவிலிருந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் எதிரே ஓவரால் எல்லா பகுதியிலுமே டெல்டா, தென் மாவட்டம், வட மாவட்டம், மத்திய மாவட்டம், உள் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், ஓவரால் தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ஸ்லயுமே இந்த ஹெவி ரெயின்ஃபாலுக்கான வாய்ப்புகள் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து கனமுதல் மிக கனமழை எல்லா இடங்களிலுமே தென் தமிழகத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் கனமுதல் மிக கனமழையும் சில இடங்கள் அதீத கனமழை பொழிவுகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா டெல்டா வட மாவட்டங்களிலும் இதே தேதிகள்ல இருபத்தி ஆறுல இருந்து கிட்டத்தட்ட ஜனவரி நான்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினோரு நாட்களுக்கு சிறப்பான தரமான மழைப்பொழிவுகள் சுற்றிகள் காணப்படுகிறது. ஸோ பெரிய நிகழ்வுகள் ஒரு ஃபிளட்டை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு புயலாக வருமா அல்லது ஒரு சிவியர் சிஸ்டம்ஸாக ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஜனவரி நான்கு வரைக்கும் சர்க்குலேஷன் ரெயின்ஃபால், அதுவும் மிக கனமழை தான். ஒரு இரு இடங்கள பதினைந்துல இருந்து இருபது சென்டிமீட்டர் என்கின்ற அளவுல பதிவாகக்கூடிய அளவிற்கு வருகிறது முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலுமே. அதனாலதான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இன்னைக்கு கனமழை இருக்கும், நாளையிலிருந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த மூன்று நாட்கள் இடைவெளி இருக்கக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல முப்பத்தி எட்டு மாவட்ட விவசாயிகளும் விரைவாக உங்களுடைய பணிகளை முடித்துக் கொள்ளுங்க. அறுவடையாக இருக்கட்டும், அது என்ன ஒரு பணினாலும். அதுக்கு மேல இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு சம்திங் இந்த டேட்ல இருந்து இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுல இருந்து தொடர்ந்து ஜனவரி நான்கு வரைக்கும் விட்டு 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 மழையும் சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் இது எல்லா தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் பதிவாகக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். ஸோ பர்டிகுலர் இவ்வளோ விஷயத்த நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு மேலதான் சைக்ளோன் என்கின்ற அளவுல சிஸ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சைக்ளோனோ அல்லது ஒரு லோ ப்ரெஷரோ தமிழ்நாட்டில் ஒரு ஃபிளட் கண்டிஷன்ஸ் தேர்ட்டி சென்டிமீட்டர்ல இருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ரெயின்ஃபால் வந்து ஜனவரி நான்குக்கு பிறகு அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஜனவரி நான்குல இருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள நம்மளுக்கு மேடன் ஜோன் ஆக்சிலேஷன் சொல்லக்கூடிய எம்ஜிஓ வந்து நம்ம ஜோனுக்கு வருது. எப்பயுமே இந்த எம்ஜிஓ வந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூக்கு வரும்போது ஃபேஸ் ஒன்ல இருந்து வரும்போது அதுக்கான ஆக்டிவிட்டி இந்தியன் ஓஷன்ல தெரியும். ஃபேஸ் டூக்கு வரும்போது இன்னும் ஆக்டிவிட்டி இருக்கும். இப்போ இந்த கரெக்டா இந்த ஜனவரி மந்த்ல எம்ஜிஓ வந்து எப்பயுமே வரதான். ஆனா இப்ப வரக்கூடிய இந்த எம்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தீவிரம் அதிகமாகவே இருக்க போகிறது என்பதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி அப்டேட் பண்ணிடலாம். ஸோ தற்போதைய நிலவரப்படி நம்ம கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நமக்கு ஜனவரி நான்கு வரைக்கும் இப்போ ஆராய்ச்சி முடிவுகளின் அடிப்படையில அந்த பத்து தினங்களுக்கு பதினோரு தினங்களுக்கு தமிழ்நாடு எங்கும் பரவலாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போன்று இப்ப இடைப்பட்ட இன்னைக்கு தேதி என்பது இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த இருபத்தி ரெண்டு நாளை இருபத்தி மூணு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு விட்டு விட்டு மழைப்பொழிவு மத்திய உள் மாவட்டங்களிலும், இது கூட குறிப்பிட்ட அந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மதுரை இந்த மாதிரியான மாவட்டங்கள் மட்டுமே. அதுக்கு இந்த குறிப்பிட்டு மதுரை, திருச்சியிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும், விருதுநகர் மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் தான். இதெல்லாம் இன்னைக்கு ஒரு குறுகிய பகுதி மட்டுமே. நான் அது இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து தான் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் கொங்கு மண்டலங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இருபத்தி ஆறுல இருந்து ஜனவரி நான்கு வரைக்கும் சிறப்பான தரமான மழைப்பொழிவு காணப்படுது. ஸோ அதை எதிர்கொள்வதற்கு விவசாயிகள் ஆயத்தமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக இணைந்து கேட்டிருந்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். விரைவில் நம்ம யூடியூப் சேனல் என்பது இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை நம்ம ரீச் பண்ண போறோம். ஸோ அதுக்கு இன்னும் வெறும் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் பெண்டிங்ஸ் இருக்கு. அதை இன்னைக்குள்ள மேக்ஸிமம் இன்னைக்கு ஒரு ஒன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ விரைவில் நம்ம இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்ட போறோம் நம்ம யூடியூப் சேனல். ஸோ அதுக்கு அனைவருடைய ஆதரவு வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி.